அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. ஷேக் அப்துல் உசைரி என்றவர் ஒரு உண்மையான கதையை விவரிக்கிறார். சவுதி அரேபியாவின் தெற்கு பகுதியில் ஷம்ராய் என்ற இடத்தில் ஒரு சாலை கட்டுமானத்திற்கு அனுமதி கிடைத்தது. சாலை வேலை முன்னேறிக் கொண்டிருந்த போது சாலை ஒரு பழைய கப்ரிஸ்தானில் வந்து முடிந்தது. சாலையை அந்த இடத்தின் வழியாகவே கட்ட வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்பதில் யாரும் கருத்து தெரிவிக்க துணியவில்லை. விரைவில் அதிகாரிகளும் மற்ற நிபுணர்களும் ஒரு உத்தரவை வெளியிட்டனர். அந்த மக்பராவை அங்கிருந்து வேறொரு இடத்திற்கு மாற்ற வேண்டும். அனைத்து மையத்துகளையும் அங்கிருந்து எடுத்து நீக்க வேண்டும். முடிவை செயல்படுத்த தொடங்கினர். ஒவ்வொரு கப்ருகளாக திறந்து மையத்துகளை வெளியே எடுக்கின்றனர். தாங்க முடியாத துர்நாற்றம் அனுபவிக்கத் தொடங்கியது. அழுகிய மையத்துகளுடன் மக்கள் சிரமப்பட்டனர். அதற்கிடையில் திடீரென ஒரு பகுதியிலிருந்து சுகந்தம் வீசுகிறது. அனைவரும் ஆர்வமாக கவனித்தபோது அது அந்த கப்ரிலிருந்து வருவது என்பது புரிந்தது. அனைவரும் சேர்ந்து அந்த கப்ரில் சென்று பார்க்கும்போது மீண்டும் அதிசயித்துப் போனார்கள். கப்ரில் உள்ள மையத்தில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. சற்று முன்பு அடக்கம் செய்தது போல கபன் உடை கூட ஒரு அழுக்கும் படாமல் வெள்ளையாக இருக்கிறது. இது யார் என்பதில் விசாரணையில் அந்த பகுதியில் வாழும் ஒரு நபரின் மகன் என்பது தெளிவானது. ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு முன்பு இவரது மரணம். மக்கள் விஷயத்தை உடனடியாக அவரது தந்தையிடம் தெரிவித்தனர். அவர் அங்கு வந்தார். மகனின் உருவத்தை பார்த்து தந்தை ரப்புக்கு ஷுக்ர் செய்தார். பின்னர் ஒவ்வொருவராக அவரிடம் கேட்டனர். உங்கள் மகன் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறார் அல்லவா? உங்கள் மகன் வாழ்க்கையில் என்ன செய்திருந்தார்? அவர் கூறினார், என் மகன் ஒருபோதும் நிஸ்காரத்திற்கு சோம்பல் காட்டியதோ அல்லது நிஸ்காரத்தை தவிர்த்ததோ நான் பார்த்ததில்லை. நிஸ்காரத்திற்கோ குறிப்பாக சுபகுக்கு முன்பு எழுந்திருப்பதற்கோ அவனை நாங்கள் அறிவுறுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டதில்லை. நிஸ்காரத்தை முதல் நேரத்திலேயே ஜமாஅத்தாக நிறைவேற்றுவான். இமாம் தக்பீரத்துல் இஹ்ராம் சொன்னவுடனேயே மகனும் ஜமாஅத்தில் தொடங்கும் இயல்பு. இஸ்லாமின் அடித்தளமான நிஸ்காரத்தை போதுமான அளவு மதிப்பளித்து அலட்சியம் காட்டாமல் இருந்த இளைஞனின் கப்ரின் சூழல் இது. முஸ்லிமுக்கும் அமுஸ்லிமுக்கும் இடையிலான வித்தியாசம் நிஸ்காரம் என்பதை முத்து நபி சல் கூறியது. மஹாஷரியின் விசாரணையில் ஈமான் முடிந்த பின் முதலில் விசாரிக்கப்படுவது நிஸ்காரம் சம்பந்தப்பட்டது என்பதை மறக்காமல் இலாஹி முனாஜாத்தில் ஈடுபடுவதில் ஜாக்கிரதையாக இருப்போம். அல்லாஹூ நிஸ்காரத்தை நிலைநிறுத்துபவர்களில் நம்மை சேர்த்துக் கொள்ளட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்ததற்கு காரணமானவர்களுக்கு சிறப்பாக துஆ செய்ய வேண்டும் என்பதை நினைவூட்டி இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆ வசியத்துடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.